அனைவருக்கும் வணக்கம். பஞ்ச பாண்டவர்களுடைய மனைவி திரௌபதிக்கு ஒரு பெரிய கர்வம் இருக்குது. என்ன கர்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, kannan மேல இருக்கக்கூடிய bhakthi தனக்கு மீறியவர்கள் வந்து யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு கர்வம். இதை பார்த்த kannan வந்து உன்னை விட பக்தியானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக என்ன பண்ணாருன்னா, ஒரு நாள் திரௌபதியை பாக்கறதுக்கு திரௌபதியோட இடத்திற்கு செல்றாரு. kannan வந்ததை பார்த்து திரௌபதி என்ன பண்றாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அண்ணா, நீங்க என்னை பாக்கறதுக்கு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா நீங்க எதுல வந்தீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. நான் திடீர்னு உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால நடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த திரௌபதி வந்து ஒரே அழுகாச்சு, தன்னை பாக்கறதுக்கு நீங்க நடந்து வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. இப்போ நீங்க கொஞ்ச நேரம் இளைப்பாருங்கன்னா உங்களுக்கு வந்து வெந்நீர் வைக்கிறேன், இதமா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் உணவா இருந்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பீமனை கூப்பிட்டு திரௌபதி இந்த மாதிரி அண்ணனுக்கு வந்து வெந்நீர் வைக்கணும்னு சொல்றாங்க. ஒரு பெரிய அண்டா, அந்த பெரிய அண்டாவை எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. பெரிய கற்கள் மூணை வச்சு தண்ணி காய வைக்கிறாங்க. ஒரு அரை நாள் தண்ணி காயுது, ஆனா தண்ணி காயவே இல்லை. kannan வந்து திரௌபதி கிட்ட எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் தண்ணி காய வைங்க, குளிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப திரௌபதி அழுகிறா, அப்படி காலையில இருந்து நாங்க தண்ணி காய வைக்கணும், தண்ணி காயல அப்படின்னு. உடனே பீமன் கிட்ட, பீமா நீ அந்த பாத்திரத்துல இருக்கிற தண்ணியை கீழே கொட்டுங்கிறாங்க. இப்ப அந்த தண்ணியை கீழே கொட்டுன உடனேயே அதுக்குள்ளார இருந்த ஒரு தவளை, சின்ன குட்டி தவளை தப்பிச்சு ஓடுது. இப்ப kannan சொல்றாரு, நான் இவ்வளவு நேரம் அந்த தண்ணி காயாததுக்கு என்ன காரணம்னா, நான் எப்படியாவது காப்பாத்துவேன் அப்படின்னு அந்த தவளை வந்து அந்த தண்ணிக்குள்ளார எனக்காக வேண்டிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்க எடுத்து தண்ணியை காய வைங்க, தண்ணி காஞ்சிரு, அந்த தவளை காப்பாத்துறதுக்காக நான் வந்து தண்ணி காயக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன். இதை பார்த்த திரௌபதி, ஓ நம்ம இவ்வளவு நாள் வந்து நம்ம தான் வந்து kannan மேல வந்து ரொம்ப பக்தியா இருக்கிறோம்னு நினைச்சிட்டோம், ஆனா வந்து ஒரு தவளை தவளை வந்து நம்மளை தோற்கடிச்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. யாரா இருந்தாலும் கடவுள்கிட்ட தான் தான் பெரியவன் அப்படிங்கிற அத அகங்காரம் இருக்கக்கூடாது. சோ நம்ம கிட்ட இருக்கிறத வைத்து கடவுளை நம்ம வந்து சரணாகதி அடைந்தால் கட்டாயம் ஒரு நாள் வந்து அவருக்கு நமக்கு வேண்டிய எல்லாத்தையும் தருவாரு. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.